திருச்சிற்றம்பலம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 9ஆம் திருமுறை திருமாளிகை தேவ 9ம் 10ம் பார்க்க போகிறோம். கங்கை கொண்ட சோழச்சரம் அவையன விசும்பு பரந்தயன் தேவு அங்கனே பெரிய நீ சிறிய என்னையான் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை வென்று நான் மறக்கேன். முன்னமால் அறிய ஒருவனாம் இருவர் முக்கண்ணா நாற்பெரும் தடம் தோள் உன்னாலே தேன் அமுதமே கங்கை கொண்ட சோழச்சரத்தானே. கற்றவர் விழுங்கும் கற்பகக் கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மன மணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற வெஞ்சிவனை திருவிழிமிழலை வீற்றிருந்து கொற்றவன் அன்றென்னை கண்டுள்ளம் குளிரவென் கண் குளிர்ந்தனவே. ஒளிவளர் விளக்கே உவப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்தோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணிக் குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக்கா வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயே. தொண்டனே விளும்பு மா விளம்பே மன்னுக தில்லைவளர் நம் பக்தர்கள் வஞ்சகர் போய்க்களப் பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடைமடவாள் உமைக்கோன் அடியே முழுக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்குச் சக்கரம் அன்றருள் செய்தவன் மல்லிய தில்லை தன்னுள் வல்லானுக்கே. ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலமே இடமாம் பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. 10ஆம் திருமுறை திருமந்திரம் திருமூல தேவநாயனார்.
சிவனோடு ஒக்கு தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவணச் சடைமுடி தாமரையானே. வேதங்கள் ஆட மிகுவாக மாமாட கீதங்கள் ஆட கிளிரண்ட மேழாட பூதங்கள் ஆட புவனம் முழுதாட நாதங்கம் ரெண்டாடினான் நானான் அந்த கூத்தே. எங்கு திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமயமாயிருத்தல் எங்கும் தங்கும் சிவனொட்டுருன் விளையாட்டாதே. தங்கும் சிவனொட்டுருன் விளையாட்டாதே. சிவசிவ வென்கிலர் தீவினையாளர் சிவசிவ வென்றிட தீவினை மாளும் சிவசிவ வென்றிட தேவரும் ஆவர் சிவசிவ வென்ன சிவகதிதானே. சிவசிவ வென்கிலர் தீவினையாளர் சிவசிவ வென்றிட தீவினையும் ஆளும் சிவசிவ வென்றிட தேவரும் ஆவர் சிவசிவ என்ன சிவகதிதானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.